Coimbatore டு திண்டுக்கல் பைபாஸ் இருந்துங்க கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் ஒரு 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த தோப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ மாருதி ப்ரொமோட்டர்ஸுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இதான் தோப்புங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா Coimbatore to Pollachi, சரி பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இதான் ரோடு பேஸுங்க. இதான் தோப்புங்க. உங்களுக்கு எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 வயசு பக்கம் ஆச்சுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழமையில் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கிராவல் கூட்டி தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரிசல் மண் வகை சேர்ந்ததுங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மாதிரி தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா 2 போர்வெல்லுங்க, ஒரு ஃப்ரீ EB 7.5 ஹெச்பிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி ஒன்று வந்துருங்க. இந்த பூமிக்கு பாரு பக்கத்துலேயே பாரு சுற்றியுமே வந்து மக்காச்சோள காடுங்க. சுற்றி விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. அதிகமாக வந்து தென்னந்தோப்பு தான் இங்கே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு வந்து சேர்ந்துடலாங்க. கரெக்டாக udumalaipettai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பைபாஸ் பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு போகிறதுக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸும் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 200 அடி பக்கம் வந்துருங்க. இதான் நீங்கள் பாட்டுக்கு தொட்டிங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி தொட்டிங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. கரெக்டாக udumalaipettai யிலேருந்து வந்துட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடலாங்க. கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் நீங்கள் தோப்புக்கு வந்து சேர்ந்துடலாங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 500 மீட்டர்லேயே வந்து நீங்கள் தோப்புக்கு வந்து சேர்ந்துடலாங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 1.5 ஏக்கரை பார்த்தீங்கன்னா 2 போர்வெல் இருக்குதுங்க. இது ஒரு போர்வெல்லுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 2 போர்வெல்லுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா தெற்கோட்டில் வந்துங்க உங்களுக்கு கிழமையில் வந்து டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 send பக்கம் உங்களுக்கு லைன் போகுதுங்க. 20 சென்ட் பக்கம் வேஸ்டேஜ் ஆகுங்க. இந்த லைன் போன பக்கம் மரம் வைக்கலிங்க, அதுக்கு தெம்பரமாக தான் மரம் இருக்குதுங்க. சார் வடவரமாங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க நம்மளுக்கு வந்துட்டு. ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு ஃப்ரீ EB 7.5 ஹெச்பிங்க. உங்களுக்கு வந்து இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 1 ஏக்கரா 50 சென்ட் சேர்த்து 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இது உங்களுக்கு கம்ப்ரஸர் ரூமுங்க. 7 HP free சர்வீஸில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி வந்துருங்க. இது போல் உங்களிடம் ஏதாவது லேண்ட் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளவும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் பேசிக்கலாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9080737097. நன்றி, வணக்கம்.